அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைருல் கலாமி கிதாபுல்லாஹ் வ கைரு ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதகல்லாஹுல் அஸீம் வ சதக நபியுல் கரீம். அல்லாஹும்ம அக்ஃபிர் ஷுயூகனா வலிஜமீல் ஹாதிரீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்டார்கள், இறை தூதரே, தௌராத் வேதத்திலே பல நல்ல கருத்துக்கள் இருக்கிறது, அவற்றை நாங்கள் குறித்து வைத்துக் கொள்ளவா என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்விக்கு கோபமடைந்து பதில் சொன்னார்கள். தௌராத்தில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்த காரணத்தினால்தான் முந்தைய சமுதாயம் வீழ்ந்து கிடக்கிறது. அதுபோல நீங்களும் மாற வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? தெளிந்த நீரோடை போன்ற அல் குர்ஆன் ஷரீஃப் நான் கொண்டு வந்ததற்கு பிறகும், இந்த மார்க்கத்தை கொண்டு வந்ததற்கு பிறகும் ஏன் நீங்கள் அதன் பக்கம் கவனத்தை திருப்புகிறீர்கள்? ஒருவேளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தால் கூட இந்த குர்ஆனை பின்பற்றுவதை தவிர வேறு வழி இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. இந்த செய்தி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து பல தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. ஒருவேளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அனுமதித்திருந்தால் என்ன நடக்கும்? எங்கெல்லாம் நன்மைகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், எங்கெல்லாம் நல்ல கருத்துக்கள் இருக்கிறதோ அவைகளெல்லாம் சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி எல்லாவற்றையும் சேர்த்து குர்ஆனுடைய தனித்தன்மையை இழக்க ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். தௌராத் இறைவன் வழங்கிய வேதம்தான், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது வழக்கொழிந்து போய்விட்டது, இடைச்சல்கள் நிறைந்து விட்டது, அதனுடைய பழக்க வழக்கங்களும் வழிகாட்டுதல்களும் இந்த உலகத்தில் இல்லாமல் போய்விட்டது. அதற்கு மாற்றாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையை குர்ஆனை நமக்கு தந்திருக்கிறான். இந்த நிலையில் மீண்டும் வழக்கொழிந்து போன இடைச்சல்கள் நிறைந்த ஒரு வேதத்தை அதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்கள் என்று சொன்னாலும் அவற்றை பின்பற்றப் போகிறேன் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு சாத்தியமானது, அது எந்த அளவிற்கு நன்மையானது என்று யோசித்து பார்த்தால் உண்மையில் நன்மை அல்ல. அது பல்வேறு விதமான வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்கிற காரணத்தினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு பதில் சொல்லுகிற போது கோபத்தோடு தன்னுடைய பதிலை பதிவு செய்திருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தால் கூட இவற்றை பின்பற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். தௌராத் என்கிற வேதத்திற்கு இனி வேலை இல்லை, இஞ்சிலுக்கு இனி வேலை இல்லை, ஜபூருக்கு இனி வேலை இல்லை. அவைகள் இறைவனால் இறக்கி அருளப்பட்ட வேதங்களாக இருந்தால் கூட அவைகள் இன்றைக்கு வழக்கொழிந்து போய்விட்டது, இடைச்சல்கள் நிறைந்து விட்டது, பயன்பாட்டில் இல்லாமல் போய்விட்டது. அதையெல்லாம் மாற்றத்தான், அதை சரி செய்யத்தான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர் திருமறையிலே சொல்கிறான், ஒமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உமது தூதர் எதை கொண்டு வந்திருக்கிறாரோ அவற்றை பற்றி பிடியுங்கள், எவற்றை வேண்டாம் என்கிறாரோ அவற்றை விட்டு விலகி நில்லுங்கள் என்பதுதான் மொத்த சமுதாயத்திற்கும் இறைவன் தருகிற அற்புதமான கட்டளை. எனவே இந்த நிலையிலே பழம்பெரும் வேதங்கள் என்கிற அடிப்படையிலே அவைகள் உண்மைகள் பொதிந்திருக்கிறது என்கிற அடிப்படையிலே நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எந்த அவசியமும் கிடையாது, எந்த நிர்பந்தமும் கிடையாது. அது இறைவனால் இறக்கி அருளப்பட்டிருந்தாலும் கூட இறைவனால் இறக்கி அருளப்பட்ட வேதங்களிலிருந்தே நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கிற போது ஏனைய விஷயங்களில் எடுத்துக்கொள்ளலாமா? அவற்றின் பக்கம் தேவையாக வேண்டுமா? நிச்சயமாக கூடாது. அப்படி ஆனால் அது மிகப்பெரிய இழிவை உருவாக்கும், மிகப்பெரிய வீழ்ச்சியை உருவாக்கும். முந்தைய வேதங்களில் ஏற்பட்ட இடைச்செருகல்கள் போல இந்த திருக்குரானிலே இடைச்செருகல் ஏற்படுவதற்கான வழிவகை பிறந்துவிடும். எனவேதான் மிக கடுமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். எனவே நாம் திருக்குரானை படிக்கிற போது அதையொத்த அல்லது அதுபோன்ற வேறு கருத்துக்கள் எங்கு கிடைத்தாலும் அவைகளை ஒரு புறத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவைகள் பின்பற்றப்படுவதற்கான விஷயங்கள் அல்ல, அவைகள் கேட்டுக்கொள்வதற்கானவைகள் மட்டும்தான். பின்பற்றப்படக்கூடியவைகள், வேதமாக போற்றப்படக்கூடியவைகள் என்பது குர்ஆனுடைய வசனங்களும் அதனுடைய கருத்துக்களும் தான். அதனுடைய வெளிச்சத்தில் வந்திருக்கக்கூடிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள்மொழிகளும் அவர்களது நடைமுறைகளும் தான். மற்றவைகள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அவைகள் எவ்வளவு உயர்வான கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, நாம் பின்பற்ற வேண்டியது அல் குர்ஆன், நாம் போற்றப்பட வேண்டியது அல் ஹதீஸ், நாம் எடுத்தாள வேண்டியது, நடக்க வேண்டியது, பின்பற்ற வேண்டியவைகள் எல்லாம் இறைமறையும் நபி மொழியும் நபி வழிகாட்டுதலும் தான். எனவே திருமறையிலே அல்லாஹ் சொன்னதைப் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த எல்லாவற்றையும் நாம் பின்பற்றுவோம். அவர்கள் விலக்கியவற்றை விட்டும் தவிர்ந்து வாழ்வோம். அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.